அடியே அடியே, என் மகனை கெடுத்துட்டியாடி.
ஏய் ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ, அங்கே
ஐயோ, இவனெல்லாம் பத்து மாதம் பெத்தனுக்கு
ஆளு ஊப்பிட பத்த போட.
ஏடா என்னை போட்டு அடிக்கிறான்டா.
ஏன்டா அடிக்கிற?
இதை கேட்க ஒரு நாள் இல்லையா?
யாரை கட்ட சொன்னது?
ஏன் கம்மல் இருக்க மாட்டாம பெத்து விட்டுட்டு
அப்படி அது தானே என்ன பண்றது?
ஏடா அது
குறைச்சா வாங்கிட்டு போ.
டேய்
மட்டுமா?
ராஜன வந்தேனே கலியுக ராஜன வந்தேனே கலியுக ராஜன வந்தேனே.
ராஜனே வாத்தே கலியுக ராஜனே வாத்தே.
அந்த தாய் தலையில் ஒரு சக்தி, அந்த தகப்பன் தலையில் ஒரு முட்டி,
கைத்தல பெற கட்டி அந்த தபத்தல பெற முட்டி.
அந்த தாய் தலையில் ஒரு சக்தி, அந்த தகப்பன் தலையில் ஒரு முட்டி.
கைத்தல பெற கட்டி அந்த தபத்தல பெற முட்டி.
ராஜன வந்தேனே கலியுக ராஜன வந்தேனே. ஏய் கிழவி,
ஏய் கிளவியா?
யாரு கூட
ஏய் உங்க அம்மாடா, உங்க அம்மா.
என்ன உங்க அம்மா கோயில் என்ன?
ஏய் ஏய்
ஏய்
டேய், ஐயோ ஐயோ,
ஏய் ஐயோ காலு காலா போடுறான்டா
போட வச்சு
சேடை போதி.
போடுறான்டா.
ஐயோ, டேய் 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 ராஜா, டேய் டேய், அடிக்காதடா.
ஏய் அங்கிட்டு வா, அங்கிட்டு வாடி. ஏய் வாடி.
டேய் டேய் அடிக்காதடா.
ஏய் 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 அங்க போடுறா, அங்க போடுறா, அங்க போடுறா, பாத்து.
ஐயோ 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 ஐயோ, டேய் ஐயோ
ஐயோ மேலாடுறா. ஐயோ வலிக்குதுடா, வலிக்குதுடா.
டேய் அடிக்காதடா.
ஏடா
டேய், ஐயோ ஐயோ,
இல்ல உன்
ஏண்டா?
டேய் டேய் டேய்
பையனெல்லாம் இப்படிதான். ஏய் இல்ல, ஏய் ஏய் இருடா, இருடா.
ஏய் ஏய் நீ உட்காரு தங்க.
என்ன இவன் நல்லா பத்து மாதம் சம்மந்து பெத்து நல்லா கம்முனு.
ஏங்க ஏங்க உங்க அம்மா இருக்கே, உங்க அம்மா வந்து தண்ணி எடுக்க சொன்னா போய் பக்கத்து வீட்டுல உட்காந்து பழமை பேசிக்கிட்டு உட்காந்துருக்குங்க.
என்ன சரி சரி. ஏய் கிழவி,
டேய் டேய் தம்பி, ஐயோ டேய் டேய் அடிக்காதடா.
ஐயோ ஏய் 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 யூடியூப்டா அதெல்லாம் இருக்கிறாடா.
டேய் டேய்,
ஏய்
ஏய்
யூடியூப் அடிக்கிறாங்க அப்பா.
ஏங்க
ஏய் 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 கீழே ஏய் ஏய் ஏண்டா
இங்க பாருங்க. டேய், ஐயோ ஐயோ,
எங்கடி வர, எங்கடி வர,
போன வாரம் அடுத்தது கொய்யா
ஏண்டி ஏண்டி என் மகனை
எங்கடி வீட்டுக்குள்ள வர, என்னத்துக்கு
ஏய் ஏய் ஏய்
ஏண்டி பேரு போனோட கௌரவத்தோட வாழ்ந்த குடும்பம் குடும்பம்.
ஐயோ
வரமா வரம் இருந்து தவமா தவம் இருந்து ஒருத்தரை பெத்து நான் வளர்த்துறேன். ஏண்டி என்ன மை போட்டியோ?
போடி.
ஐயோ தம்பி, ஐயோ ஐயோ
ஏடி, எங்கடி வர வீட்டுக்குள்ள?
ஏய் மைக்குடா.
வீட்டுக்குள்ள வராதடி.
ஐயோ, டேய், ஐயோ, டேய்
ஐயோ வீடு பஞ்சாயத்து போறதுக்கே.
ஏய் ஏய்
டேய், அடிக்காதடா.
ஏய்
டேய் டேய் டேய்
என் பொண்டா என் பொண்டாட்டிய என்னடி சொல்ற?
ஏய் எது இது? ஏய் ஏய் இது உன் பொண்டாட்டியா?
டேய், இங்க வாடா.
ஏங்க
ஏய் பக்கத்துல வராதா,
ஏய் ஐயோ
ஐயோ,
பக்கத்துல வராதா?
டேய்
ஏய் ஏய்
டேய், இங்க வாடா, இங்க வாடா.
ஏய் இருடா, ஏய் இருடா.
என்ன பேசிட்டுக்கறா?
ஏய் நான் யார் அப்பண்டா?
என்ன பதிலுக்கு அப்பனா
உனக்கு பெத்ததுக்கு கமல் கமல்
டேய்
தலைய புடிச்சிருவேன்.
சும்மா படுத்து தூங்கலாம்டா.
ஏய் ஏன்டா தூங்க வேண்டியது?
ஏய் ஏண்டி?
ஏய்
ஏய் ஏய்
டேய்
ஏய் ரெண்டு பேரும் போ, இங்க வர்றான்.
ஏய் இருடா, ஏய் ஏய் இருடா.
ஏய் என்னடா பண்ணா?
உன் பொண்டாட்டி பண்ற நியாயமாடா? ஏய் கை கால் அமுத்து சொல்றாடா,
ஏய் ஆமா நமக்கு
டேய்
குளிக்கும் போது சோப்பு போட்டு சொல்றாடா.
அதை விட உனக்கு என்ன
சோப்பு போடுறா.
ஏங்க உங்க அப்பா இருக்கிறாரு, துணியை துவைக்க சொன்னா துவைக்கவே மாட்டேங்கிறாருங்க.
ஏய், துணி மட்டும் துவைக்க சொன்னா பரவாயில்லடா, இவன் பாவாடை, இவன் சட்டி, அது முதற்கொண்டு நீ துவைக்க சொல்றாடா.
ஏய்
உனக்கு அதோட என்னையா வேலை?
ஏண்டா
அதோட உனக்கு என்னையா வேலை?
ஏய், அது மட்டுமா, குளிக்கும் போது பல பழன்னு சோப்பு போட்டு சொல்றாடா.
ஏய் ஏண்டா ஏய் ஆ, இதெல்லாம் உனக்கு
ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய்
ஏண்டா?
டேய் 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 இங்க வாடா.
ஏய் பாரு, ஏய் அடிக்கிறாண்டி.
டேய் டேய் கலியா, டேய் அடிக்காதடா.
ஐயோ ஐயோ.
டேய் தம்பி, டேய் பெத்த பொண்ணு பார்க்காம இங்க வாடா.
ஆ ஏடி ஏடா டேய்
டேய் இங்க வாடா.
ஏய்
டேய் பெத்த பொண்ணு பார்க்காம, டேய் பெத்த பொண்ணு பார்க்காம நீ
மைக்கை தள்ளி வாங்கிட்டேன்.
என்ன மசல் ஏய்
அடிக்காத. ஏன்டா காட்டு முட்டாள் தர மாட்டேன். ஏன்டா டேய் இப்படி அடிக்கிறியாடா?
ஏய் பைத்தியக்காரா, ஏய் பைத்தியக்காரா.
ஏடே வரமா வரமருந்து தவமா தவமருந்து.
ஐயோ ஐயோ
ஏன்பா இங்க
ஏய் இங்க பாரு, இவனை இவனை ஏடி பெத்த நீ?
ஏங்க நம்ம வயசான காலத்துல கஞ்சி ஊத்துவான், தண்ணி ஊத்துவான், காப்பாற்றுவான்னு சொல்லி வாரிசு வேணும்னு சொல்லி யாராவது மலையேறி வரமா வரமன்னு பெத்த ஏண்டி பெக்க சொல்லிட்டீங்க.
போறா. ஐய்
இங்க பாருங்க, நம்ம குடும்பம் சாதாரண குடும்பம் அல்ல,
எப்படி உட்காந்து
ஏங்க கிழவனை கிழவியோ இனிமே நம்ம வீட்டுல வச்சிருந்தா நம்ம சந்தோஷமா இருக்க முடியாது.
கௌரவத்தோட வாழ்ந்த குடும்பம். ஏய் அடியே அடியே அடியே, ஏண்டி ஏண்டி ஏகப்பட்ட பேர்த்த கெடுத்து பகரையும் கெடுத்து போட்டேன்.
கிழவனை கிழவி வீட்டை விட்டு போக.
இந்த பாரு இங்க பாரு, ஏண்டி டேய் அடி அடியே அடி நான் என்ன பண்ணேன்?
யாரு யார் யாரு கேட்டது? யாரு கேட்டது? யார்?
நேற்று பாரு தாளக்காரன் ஓடிக்கிட்டு இருந்த பைக்கில்.
ஏங்க இந்த கிழவி பேசுற பேச்ச பாத்தீங்களா?
ஐயோ இங்க வா, டேய் இங்க வா, ஐயோ டேய் தம்பி இங்க வாடா.
ஏய் ஏய் போடா டேய்.
ஏய் பாரு,
டேய் டேய் கூடுதல் அடிக்காதடா, இங்க வாடா. உன் பொண்டாட்டி நல்லவன்னு பார்க்காதடா.
ஆமா
இந்த மாதிரி தாளக்காரன் உள்ள போயிட்டேன்டா.
டேய்
இந்தா அவரை பார்த்தேன் நேற்று காலையில் அவரோட போய்கிட்டு இருக்கிறேன்.
போவா நான் தானே அனுப்பி வச்சேன்.
ஆ? டேய் அது
நான் தானே அனுப்பி வச்சேன்.
கிழவி, நான் நான் யாரு கூட போவேன். உனக்கு தேவையாடி?
ஏய் என் பொண்டாட்டி, ஏய் என் பொண்டாட்டி யாரு கூட வேணாலும் போவான்.
உனக்கு தேவையாடி?
நீ எதுக்கு அதை கேட்கிற?
நான் ஒரு தடவை சொல்றத கேளுடா.
சொல்றா.
இல்லடா, போன வாரம் பாடுறா, அந்த யூடியூப்கார கூட போயிட்டு இருந்தா போயிருப்பா.
சரி போயிருப்பா போயிருப்பா.
நீ என்ன நீ என்னடா பண்ற?
நான் தானே அனுப்பி வச்சேன்.
ஏய் நம்ம குடும்ப கௌரவம் என்னடா வருது?
என்ன கௌரவம் நோட்டது கௌரவம் என்ன?
நான் யாரு கூட போறேன். உனக்கு உனக்கு தேவையா?
ஏய் இல்ல
ஏண்டா வயசான காலத்துல சோத்தை தின்னு போட்டு.
உன் வேலை என்ன?
இல்ல,
வீட்டுல உள்ள வேலையை ஒழுங்கா பார்க்க வேண்டியதானே?
ஆ
வீட்டுல உள்ள வேலையை பார்க்காம நான் எங்க போறேன்,
அடியே
ஏய்
ஐயோ ஐயோ
யாரு கூட போறேன்?
ஏய் ஏய்
டேய் மாமனார் மாமியார் பார்க்காம வாய்க்கு வந்து பேசிட்டு இருக்கிற.
உனக்கெல்லாம் அப்படிதான் வேணும்.
இங்க பாரு,
இல்ல,
ஏய்
இனிமே நீ வீட்டுல இருக்க கூடாது.
இது எங்க வீடு, எங்க சொத்து, எங்க தோட்டங்காடு.
எங்க சொத்து?
ஏண்டி
யாரு சொத்து?
ஏய்
நீ வந்து எங்களை வேட்ட
ஏய்
ஏய்
பாக்குறியா?
ஏய் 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 இல்ல, ஏய் ஏய் இல்ல, ஒரு
ஏய்
ஏய்
தலைவன் ஒரே ஒருத்தடா.
ஏய் வாய் வந்து
சொல்றா.
ஏய் எங்க சொத்துடா, ஆளுக்கு ஒரு.
பேசுகிறான். ஏய் அடே
ஏய் சொல்றதா கேளுடா.
என்ன
டேய்
ஏண்டா
என்ன உங்க சொத்து?
அடியே இங்க பாருங்க, இங்க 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 வாங்க.
ஐயோ ஐயோ ஏய்
இவன் கொக்கர பூதியாயி டாமாரிலே இருக்கிறேன்.
கேளுங்க, என்ன சொத்தா இருந்தாலும் பாட்டி சொத்து பேரனுக்கு தான்.
கொக்கர பூதியாயி டாமாரிலே இருக்கிறேன். இங்க உள்ள வீங்கிச்சு.
இனிமே இந்த வீட்டுல நீங்க இருக்க கூடாது.
ஐயோ இதை பிடிக்கிறேன்.
வீட்டுல எங்க வர?
ஏய்
எங்கடா எங்கடா போயிட்டு?
எங்க வர?
ஏய் ஏண்டா
ஏய் பெத்த அப்படி எட்டு வைக்கிறான்டா.
ஐயோ ஏங்க இருங்க இருங்க ஏங்க அவன் மாதிரி ஒரு சுக்குட்டி சுக்குட்டி போய் எட்டி ஒதுக்கிற உங்களுக்கு நீங்க தத்தடி மேசையை வச்சுக்கிட்டு அவரை போட்டு மிதிக்கிற அவளை போட்டு
ஏய் ஆ ஆ ஆ
அங்க போய் ஏப்ப மரத்துல தூக்கு போட்டு தொங்குங்க.
என்னைக்கு உன் மேல ஏறணும்னு அது வந்து கால் வர மாட்டேங்கிறா. ஏய்
ஏய்
டேய்.
தம்பி இங்க பாருடா, பெரியவங்க முன்னால
ஏய் கிழவி.
ஏ அவன் எப்படி
இப்படி பொம்பளைங்கெல்லாம் கட்டில போட்டு இங்க பாரு. டேய், பெரியவங்க முன்னால கட்டில போட்டு உட்காரக்கூடாது, குதிரை மேலே வர வரக்கூடாது, பொண்டாடி கொடை பிடிச்சி பொண்டாடி குறை இப்படி சொல்லி மாத்தக்கூடாது.
சரி.
இது நம்ம நாட்டுக்கு ஆகாது, நம்ம ஊருக்கு ஆகாது, நம்ம குலத்துக்கு ஆகாது.
ஏய்
டேய்
ஆமாடா,
ஏய் கிழவி
நீங்க பாருடா, அவளை நம்பி நீ எங்களை அடிக்கிற
கேளுடா.
இங்க பாரு.
உதைக்கிற, இதெல்லாம் உனக்கு ஆகாது.
நம்ம ஏய்
இங்க பாருடா.
ஏய் மகனே,
வராத போடா.
டேய்
ஏய் என்ன மயிருக்குடா மாவனாங்கிற.
ஏன்டா டேய்?
டேய் எங்கடா இந்த மீட்டிங் பத்தியெல்லாம் வாங்க.
ஏய்
டேய் டேய் அடிக்காதடா, என்ன கூட்டுத்தரம் அடிச்சிட்டு இருக்கிற?
நீ போடி, நீ போடி, ஏய் போடி.
டேய் இங்க பாரு. ஏய்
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 ஏய் தம்பி,
இல்லடா, ஏய் ஒரு வருஷத்துக்கு
மரியாதையா போயிருங்க அப்படியே.
ஆ
முன்னாடி இப்படி அடிச்சு அதுக்கு பழி வாங்குறியாடா?
ஆமாடா, கிடைக்கிறப்ப தான் நான் பாத்துக்கிறேன்.
என்ன வர நாம அடிக்கிறேன்.
ஆமா.
ஏய் மகனே, ஏய் மகனே, ஐயோ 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 ஐயோ
டேய் தம்பி, ஐயோ டேய் தம்பி இங்க பாரு. டேய் ராஜா, எங்களை அடிச்சாலும் பரவாயில்ல, பெரியவங்க எத்தனை பேர் வருவாங்க, யாரோ ஊருக்குள்ள வருவாங்க, நடு ஊர்ல உட்காந்து காலை ஆட்டிக்கிட்டு கட்டில் பேர் உட்காந்துருக்காங்க.
சரி சரி வருவாங்க. சரி சரி.
ஏய் நம்ம குடும்பம் மானம் போச்சுடா, மரியாதை போச்சுடா.
ஐயோ ஐயோ. ஏய் இருடா.
ஏய்
ஏய்
ஏய் ஏமா நம்ம குடும்பம் ஏன்டா?
ஏய் ஏன்டா இங்க எதுக்குடா வர்ற?
மருமகளுக்கு புத்தி சொல்றடா.
மருமகளுக்கு நான் சொல்லிக்கிறேன்டா.
யா எங்க வந்து எங்க எங்க வர எதுக்கு வர? உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்?
ஏடா
தண்ணி எடுக்க சொன்ன தண்ணி எடுத்தியா? துணி துவைக்க சொன்ன துணி துவைச்சியா? இங்க எங்க வர? எதுக்கு இங்க வர?
நானும் குடத்தை நானும் குடத்தை வச்சு ஏறி அடிச்சேன். என் தம்முக்கு தண்ணி வரல.
உனக்கு தான் வராதுன்னு தெரியும்ல,
ஏய்
டேய்
அப்புறம் என்னதுக்கு
உனக்கு தான்
இங்க
வர?
பேசுவா எங்க தண்ணி வருது?
வர்றா, மாமனார கண்டுபிடி பேசுறா, எங்களை வாடிங்கிறா.
ஆ இது நியாயமா?
ஏய்
ஏய் என் பொண்டாட்டி அப்படித்தானே பேசுவா.
என்கிட்ட உள்ள உனக்கு எதுக்கு மரியாதை?
ஏய் ஒழுங்கா
அடி நாயரி முண்டை, என்
உனக்கு என்னத்துக்கு மரியாதை உனக்கு?
மூடிட்டு போயிரு.
மகனை கெடுத்து போடி, அடி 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 போடி.
போடி எங்கடாச்சும். ஏ இது எங்க வீட்டு வீடு?
என்னடி என் பொண்டா,
எங்க வீட்டு
டேய் இங்க பாரு.
ஏமா நம்ம குடும்பமா என்ன
எங்க வீட்டு வாசல்?
என்னடி என் பொண்டாட்டி கிட்ட?
ஆகுது?
ஏய்
இப்படி பண்ணலாமா நீ?
யார் எங்க வர? எங்க வர?
இங்க என்னடா இங்க புடுங்குற வேலையா? போடா, ஒழுங்கா மரியாதையா போயிடுறா.
மருமகளை புத்தி சொல்றா.
நீ ஒண்ணும் கழட்ட வேணாம்டா, நான் பாத்துக்கிறேன்டா.
நீ சொல்லு.
டேய் இங்க பாருடா, இப்படி எல்லாம் டேய் இங்க பாரு, இப்படியே தண்ணியை போட்டுக்கிட்டு ஊர்ல அலப்பறம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்க, ஊர்ல உன்னை ஒதுக்கி வச்சிருவாங்க,
ஏய் மரியாதையா போயிருங்க.
இப்ப ஏய்
எங்களையும் ஒதுக்கி வச்சிருவாங்க.
ஏய்
ஏய் உன் பொண்டாட்டி ஒழுக்கமா இருக்க சொல்லு, நீ மரியாதை நடந்துக்க, இல்ல இந்த ஊர் சமாதானம் உனக்கு தெரியும்.
ஏய் உன் பொண்டாடி ஒழுக்கு மாதிரி சொல்றா.
அதெல்லாம் பண்ணிக்கிட்டு வா, நாங்க பண்ணிக்கிறோம் போடா.
ஏ எங்கடா எங்கடா போக சொல்ற?
ஏய் ஏய் ஊர் என்னடா ஊர், எங்கடா ஒதுக்குறதுன்னா?
சரி இருடா, இங்க பாரு, நீ சண்டை கட்டி அவன் திருந்த மாட்டான்
ஏய் ஏய் கிழவி, ஊர் என்ன ஊர், எங்கடா ஒதுக்குறது?
சொல்லுவான். தம்பி
நாங்க இந்த ஊரையே ஒதுக்குறோம்.
ஏ ஊரே நீ ஒதுக்குறியா?
ஆமா.
இப்படி தாண்டா ஏகப்பட்ட பையன் ஊர்ல இருக்கானுங்க, ஊருக்கு பத்து பேர் இருக்கானுங்க, ஊரை ஒதுக்குறவன.
ஏன் ஊருக்கு பத்து கதையை பிறந்தாச்சு.
இங்க பாரு, கௌரவம் கண்ணியம் கட்டுப்பாடு இருக்கணும் ஊர்ல. என்ன என்ன இப்படி தண்ணியை போட்டு விட்டு அலம்பரம் பண்ணக்கூடாது. பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு பெரிய அடிச்சுன்னு வச்சுக்க, பெரு சாபத்துக்கு பெரு பாபத்துக்கு ஆளாவீங்க.
ஏய் ஏய் கிழவி, மதுரை வேற சாமியே தண்ணி போட்டுக்கிட்டு தெரியுது.
ஆ ஆ
கிளவியா?
நான் போட்டா என்னடி மோசமா போகுது?
டேய் இங்க பாரு, இங்க பாரு, நீ தண்ணியை போட்டு படுத்துக்கிற, நம்ம வீட்டுக்கு யார் யாரோ வர்றாங்க, யார்
ஏய் ஏய் உங்களால
யாரு
யாரோ வர்றா போறாங்க, அது கேட்டா எங்க வரைக்கும் நான் சொல்றா, நீ
ஆ
என்னது
இல்லாத நேரத்துல யார் யாரோ வர்றாங்க, யார் யாரோ போறாங்க.
யார் யாரோ வர்றாங்க?
ஆ
யாரு வந்தா என்னடி? அதை யாரு உன்னை பார்க்க சொன்னது?
எது?
ஏய் மகனே, ஏய் மகனே, ஏய்
உன் வேலை என்னமோ அதை பார்க்க வேண்டியதானே? ஏன்டி இதை பார்க்கற?
ஏய், நான் குடும்பம் கௌரவமான குடும்பம்,
என்னடி கவனம்?
ஏய், நான் சொல்றதை கேளுடா.
போற வாழ் வாழ்ந்த குடும்பம். ஏண்டி இன்னைக்கு வந்து ஏண்டி இந்த நகையா யாரு எப்படி போட்டது?
காது கொடுத்து கேளுடா. கேட்க மாட்டியா? ஏய்,
ஏ, இது
எங்க?
நீ
ஏங்க இங்க பாருங்க, உங்க அம்மா
ஆ.
என்னடி பண்ற?
நகையெல்லாம் போட்டுக்கான்னு கேக்குறாங்க.
ஏங்க ஏங்க சங்கிலி எங்க? இவன் திருடிட்டான். இந்த உள்ள ஓட்டுக்கிறான்.
ஏ, என் புருஷன் சம்பாரிச்சதுடி,
ஏய், ஏன் பொண்டாட்டி இதெல்லாம்?
என்ன காமி?
என் புருஷன் சம்பாரி.
எது இதா?
ஏய், நீ என்னடா சந்தை சாக்கில் காலு காலு ஏய், போடா
ஏய், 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 இதா.
இங்க பாரு, இங்க பாரு, அவன் அடிக்கிறான்.
ஏய், ஏய், இதா. ஏய், காதை போடுறா, போடுறா, டேய்.
இவனை நீ கெடுத்து போட்ட,
டேய், நான்
யாரு
நீ ஓடி போடி.
சொல்றதை கேளுடா.
நீ போடி,
கேட்க மாட்டேன்டா.
என்ன
டேய்,
அது என்
போடுறா.
யாரா?
நீ யாருடா?
புருஷன், என் புருஷன் போ.
ஏய்,
சொல்லிட்டு உனக்கு வர்றேன்.
ஆ?
நாலு பேர் மைக்ல பேசுங்க, எதுக்கு விடுறா மைக்கு?
என் வீட்டுல எதுக்குடி இருக்க?
ஏய், நாய் யாரா?
இங்க பாரு,
நீ நாய் தான்டா.
என் வீட்டுல இருக்க கூடாதுன்னு.
இங்க பாரு, ஓடி போடி, ஓடி போடி.
ஏய், என்னத்துக்கு என்னத்துக்குமா
என் பொண்டாட்டி
ஐயோ, இந்த பாருங்க, அடிக்க இவனை புடிங்க, இவனை
எதுக்குடி போவா? என்னத்துக்குடி போவா?
என் பொண்டாட்டி
புடிங்க, இவனை புடிங்க.
டேய் மகனே, டேய்,
இந்த பாருங்க, இவனை புடிச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்க? ஏங்க, இங்க பாரு, அவனை அவனை என்ன பண்ணுங்க? எட்டி ஒதுங்க அவனை, நான் புடிச்சுக்கிறேன்.
ஏய், எட்டு வரைக்கும்.
இந்த சமயம் ஒண்ணு ஒண்ணு செய்ய முடியாது.
ஏய், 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 உர்றா, ஏய், ஏய் மகனே, உர்றா. ஏய், ஏய், என்னை உர்றா.
ஏய்
வாயில உடுக்க மைக்ல பேசுங்க. என்னை உர்றா.
ஏய், மரியாதையா போயிருங்க, இல்லைன்னா உங்களுக்கு மரியாதை
ஆ. ஏய், வாங்க, வாங்க.
ஏய், மைக்கு பேசுறாங்க.
ஒழுங்கா போயிரு.
சரி தம்பி, பாரு, ஊர்ல போக சொல்லாத.
ஏய்,
இருட்டு நேரம் ஆகி போச்சு, கண்ணு தெரியல, காது கேட்கல, கஞ்சி குடிச்சு நாலு ஆகி போச்சு, பயமா இருக்கிற தம்பி.
இங்க பாரு.
இங்க பாரு, நீ கீழே படுத்துக்கிறேன்.
ஏய்
பசிக்குதுமா.
எங்க எங்கேயாச்சும் அனாதை ஆசிரமம் இருக்கு, அங்க போய் இரு. இங்க
அடி அடி
அனாதாசிரமம்
என்னத்துக்குடி வந்த? ஆ?
மருமகளே, இங்க பாரு.
நாசமா போயிருவேன்.
இனிமே வீட்டு வாசல மிதிக்காதடி.
ஆ.
ஆ?
மரியாதையா போயிரு.
சரி பாருங்க தம்பி, உன்னை நல்லா வளர்த்தனா, படிக்க போட்டான், ஏதோ அடிச்சது பரவாயில்ல. ஏய், கஞ்சி கொஞ்சம் விட்றான்.
என்ன மசூல் கொடுப்பேன்?
பசிதான்
ஏய்,
எதுக்கு உனக்கு
எதுக்கு கொடுக்கணும்?
பசிக்குதா?
நேரா
எதுக்கு சோத்த போடணும்?
ஏய், ஹோட்டல்ல பூரிடா.
அடே கண்ணு, இங்க பாரு, இந்த
என்னடி வேலை பார்த்த? என்னடி வேலை பார்த்த உனக்கு சோறு?
குமாரி பூதி என்ன பிடிச்சிக்கிட்டு எவனாவது யோசனை கேட்க வேண்டியதா?
இதை பேரு பயமுத்துறாரு கூட கூட தூக்கிக்கிட்டு.
ஏய் மகனே,
ஏய்,
இங்க பாருங்க,
பசிக்குதா?
மரியாதையா போயிருங்க, நாங்க சந்தோஷமா இருக்கணும்.
ஏய் இங்க பாருடா, எங்க வீடு, எங்க சொத்து, நாங்க இருப்போம், நீங்க ஓடி போங்க.
தாத்தா சொத்து பேரனுக்கு தான் சொந்தம்.
அப்படியா?
ஆமா,
உங்களுக்கு என்னத்துக்கு
இப்ப என்ன செய்ய போறீங்க?
ஒழுங்கு மரியாதையா போயிரு. சேங்கல போய் பஸ் ஏறி அப்படியே ஓடு.
சேங்கல போய் பசி.
நேரமடா எப்படா போற, கண்ணு தெரியலடா.
கண்ணு தெரியலன்னா இவ்வளவு பிடிச்சிக்கிட்டு யோசனை கேட்டு அப்படியே போ.
கண்ணு தெரியல போய் அங்க முச்சந்தி இருக்குல்ல, அந்த முச்சந்தில படுத்து தூக்கிட்டு
ஏமா
ஏங்க
கையை தொடாதடா.
விடிய காத்தால எந்திரிச்சு போங்க.
இங்க பாரு, வெள்ளந்தியாவது இவரோட மாரடிக்க முடியாது. இவன் எப்படி நாசமா போட்டு.
நீ விலக மாட்டேன்.
யாரு?
ஏய்
ஏய், நான் தான்டா இப்ப நாகராசுக்கு அப்புறம் ஊர் ஊரா பழங்குறேன்.
ஏய் தம்பி, ஆயப்பரை அடிச்சு விரட்டுற.
நாசமா போயிடுறா.
நான் நல்லா இருப்பேன்டா.
எப்படி இதுலயா?
ஆமா.
போ.
ஏ, இங்க பாரு, இவன் பாரு, அவனுக்கு கவலையா இருக்குது.
ஏய், ஏய்,
ஏ, ஏன்டி உனக்கு கவலை?
ஏய், மரியாதையா போயிடுறா, நாங்க சந்தோஷமா இருக்கணும்.
ஏய், நீ சந்தோஷமா இருடா.
ஒழுங்கு மாதிரியா போறீங்களா இல்லையா? நீங்க என்னைக்கு வீட்டுல இருந்தீங்க?
ஏய், நீ சந்தோஷமா இருடா. நீ போனதுக்கு அப்புறம் இந்த ஆடோடுக்கா சந்தோஷமா இருப்பான்டா, மிருகங்கா சந்தோஷமா இருப்பான்டா.
சரி. ஏய், போனா காசு வரும்டா.
காசா?
ஆமாடா, ஆமா, இதான்டா இப்ப பொழப்பு.
காசு வருமா? இதெல்லாம் ஒரு குழப்பாடா? காசு.
அடே மானம் கட்டவன, கொண்டாட்டிய காசுக்கு உன்னுடைய உனக்கு
ஏய்,
ஏய், நான் ஏய் ஏய் நான் ஒரு ஐம்பது ரூபா தரேன்டா.
வெக்கமா இல்ல?
டேய், நான் ஒரு ஐம்பது ரூபா தரேன்டா.
ஐம்பது ரூபா என்ன மயிருக்கு தர்றேன்?
அட உட்கா உட்கா உட்கா. அர்ஜுனா அர்ஜுனா, ஏய் அட உட்காருடா.
ஏண்டா
அவர் முக்கியமானது பேசு.
என்ன மசருக்கு தரணும் நீ காசு? ஏண்டா?
ஒரு ஐம்பது ரூபா தரேன்டா.
டேய், நீ லட்ச ரூபா கொடுத்தாலும் உனக்கு இல்லை.
நான் ஒரு வீசுறேன்.
ஆஹா, அதெல்லாம் ஆகாது.
ஆமாடா. ஐயோ, எனக்கு ஆமா சொல்லிட்டாரு.
மரியாதையா ரெண்டு பேரும் போயிருங்க.
ஏய்
ஏய்
ஏய் ஆ ஆ ஆ போலே போலே.
போகடா, இந்த பாட்டி சோறு ஊத்துமுடா. பாட்டி
அடே அப்படியே போ, அப்படியே அந்த வீதி வீதிக்கு வீட்டு வீட்டுக்கு பிச்சை எடுத்துட்டு போ.
பிச்சை எடுக்கிறா.
அப்புறம்
உன்னை பெத்ததுக்கு ஊர் ஊரா போய் பிச்சை தான் எடுக்கணும்.
அடியே மருமகனே.
ஊர் ஊரா பிச்சை தான் எடுக்கணும்.
பறந்துடுறி, அப்படியே போயிடுறி.
ஏய் ஏய் நீ நாசமா போயிருவடி.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய் நீ விளங்க மாட்டடி.
ஐயோ
ஐயோ.
ஏங்க, இந்த கிழவனை கிளம்பி விரட்டியாச்சு.
விரட்டியாச்சு.
இனிமே நம்ம சந்தோஷமா இருக்கணும்.
ஏங்க எங்கேங்க போறது?
ஆமா
இனிமே நம்ம எப்பவுமே ஒன்னாதாங்க இருக்கணும்.
ஆமா, எப்படி இருக்கு?
உங்களை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு?
எங்கேயாவது போய் தொலைங்க போங்க.
மூடி திறந்த இமை இரண்டும் பார் என்பது. மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்பது. தானே காட்டி ஆடி வந்தாய் என்பது. ஆசை மட்டும் வாய் திறந்து சொல் சொல் என்பது. மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்பது. வாய் ஐயோ ஐயோ என்றது. ஐயோ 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 என்றது. கட்டி கொடுக்கும் கட்டி கொடுக்கும் தானே காட்டி ஆடினாய். தானே காட்டி ஆடினாய்.
மாமா என்பது மாமா என்பது மாமா என்பது.
கண்ணி, உனக்கு இவ்வளவு ஆசையாக இருக்கு, எனக்கு ஆசை இருக்கு.
ஏங்க உங்களுக்கு ஆசை இருந்ததா? எப்படி சாமி இருக்கு?
சொல்லட்டுமா? அத்த மகளே, என் செப்பு சீலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது நங்குளையே. அத்த மகளே, என் செப்பு சீலையே, உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டது நங்குளையே. மாமரத்து நாங்கள் நீ வந்தோடு உம்முகமும் கணிக்க நானே. நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் பழிக்க மாட்டே. கண்ணில் ஒரு பவனி பார்க்காதடி, உள்ளுக்குள்ள வாழுறண்டி உமாமணி. உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் நங்கோலையே. ஆத்தங்கார ஓரத்தில மனையும் விட்டு விட்டு எனக்காக காத்திருந்தேன், எனக்காக காத்திருந்தேன். அம்மங்கார ஓரத்தில கண்மணிய நீ வந்து கட்டி என்ன அழைச்சுக்கிட்டே, கட்டி என்ன அழைச்சுக்கிட்டே. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமன் நினப்பு பல வருஷம். உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமன் நினப்பு பல வருஷம். பள்ளிக்கூடம் போகும்போது ஒரு கண்ணை பார்க்கல, என்ன நானும் மறக்கலையே, என்ன நானும் மறக்கலையே. நெஞ்சுக்குள்ள கோயில் கட்டி நித்தம் ஒரு பூஜை செஞ்ச சாமிக்கு தான் தெரியுமாடி, அந்த சாமிக்கு தான் தெரியுமாடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமன் நினப்பு பல வருஷம். உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமன் நினப்பு பல வருஷம். மகளே, உன்னை பார்த்ததுமே நங்கோலையே. அமரத்து நான் வந்தது போல உமோகமும் வலிக்குதடி. மச்சானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. கண்ணோட பார்வையும் பார்க்காதடி. இந்த கள்ளப்படவே மாமடி. கண்ணமூலையே. கண்ணே
ஏங்க இப்படியே சந்தோஷமா இருந்தா எப்படி இருக்கும்?
ஆகட்டும்.
இப்ப தாங்க உங்க அம்மா அப்பா இல்லாம நம்ம சந்தோஷமா இருக்க முடியுது. அந்த கிழவனு கிழவி இருந்துகிட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு பொழுது நம்மள சந்தோஷமா இருக்க விட்டுருக்காங்களா?
உண்மைதான், நிச்சயமாக இல்லை.
இனிமே உங்க அம்மா அப்பாவை அம்மாவா போய் இனிமே வீட்டுக்கே வரக்கூடாது, அந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க கூடாது, அப்படியே கிடாத்து போயிடணும்.
அடிச்சு விரட்டிடணும். ஆகட்டும், சரி ஆகட்டும். உள்ளே சென்று சந்தோஷமாக இருப்போம்.
வாங்க சாமி.
வாருங்கள்.